நாம இப்ப வாழ்ற வாழ்க்கையில திடீர்னு உங்க இளமை பறிபோய் முதுமை நிலைமைக்கு மாறினா உங்க மனநிலை எப்படி இருக்கும்? முதுமையையும் ஏற்று ஆசையெல்லாம் விடுத்து பெப்பர் சால்ட் ஹேர் ஸ்டைலே நல்லாதான்ப்பா இருக்கு அப்படின்னு வாழுவீங்களா? ஐயோ இது என்ன, நான் எப்படி இங்கிருந்து இப்படியே வெளியே போறதுன்னு கூனி குறுகி போயிடுவீங்களா? இந்த கதை மூலமா பார்க்கலாம். எல்லோருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் கலை. பாண்டவர்களோட முன்னோர்கள்ல ஒருவர் தான் யயாதி என்ற ஒரு மன்னன். அவன் சுக்கராச்சாரியாரோட மகள் தேவயானியா திருமணம் செய்து வாழ்ந்து வர்றான். ஆனா தேவயானிக்கு தெரியாமலேயே சர்மிஷ்டை என்ற ஒரு பெண்ணையும் திருமணம் செய்து வாழ்ந்து வர்றான். இந்த உண்மை தெரிஞ்ச சுக்கராச்சாரியார் மன்னன் யயாதிக்கு ஒரு சாபம் கொடுக்கிறாரு. அந்த சாபம் என்னன்னா, யயாதி தன் இளமையான தோற்றத்தை இழந்து விகாரமான முதுமை தோற்றத்தோடு வாழணும். இதுதான் அவன் பெற்ற சாபம். யயாதி இதனால மனம் நொந்து போயிட்டான். முதுமை காலம் வரும் முன்னாடியே இளமை இழந்து முதுமையை அனுபவிக்க நேர்ந்த தன் விதியை நினைச்சுதான் சாபம் கொடுத்த சுக்கராச்சாரியாரே அதை போக்குறதுக்கு சாப விமோசனமும் கொடுக்கிறாரு. அதாவது இளைஞன் யாராவது ஒருவன் உன் முதுமையை பெற்றுக்கொள்ள முன் வந்தா அவனுடைய இளமையை நீ பெறலாம், உன்னுடைய முதுமையை அவனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அவர் சொன்ன இந்த வார்த்தைகள் அரசன் செவிகள்ல ஓயாம ஒலிக்குது. இந்த உலகத்துல இருக்க இன்பங்களை எல்லாம் இன்னும் அனுபவிக்கணும்னா இளமை காலம் வேண்டுமேன்னு ஆசை அவனுக்குள்ள கொழுந்து விட்டு எரியுது. ஆனா இதற்கு எந்த இளைஞன் சம்மதிப்பான்? முதுமையான தோற்றத்தை வாங்க யார் முன் வருவாங்கன்னு சிந்திக்கும் போதே அவர் மனசுக்குள்ள ஒரு திட்டம் தோன்றுது. தன் ஐந்து மகன்களை கூப்பிடுறாரு. தன் எண்ணத்தை சொல்றாரு. என் அருமை குமாரர்களே, நான் திடீரென்று மூப்பு அடைந்து அதிர்ச்சிக்கும் அவமானத்துக்கும் உள்ளாகி இருக்கேன். நான் அரசனாக இருந்தும் அதிக காலம் இளமை சுகங்களை அனுபவிக்க முடியாம அவதிப்பட நேர்ந்துருச்சு. எனக்கு பின் இந்த நாட்டை யார் ஆள்றதுன்னு நானே தீர்மானிக்கிறேன். யார் என் மூப்பை பெற்றுக்கொள்ள தன் இளமையை எனக்கு தருகிறீர்களோ அவர்களே எனக்கு பின் இந்த மண்ணுக்கு மன்னன் ஆவான். நம் மரபுப்படி மூத்த குமாரன் தான் தந்தைக்கு பின் பட்டத்துக்கு வரணும். மூத்த மகனே, நீ என்ன சொல்ற அப்படின்னு கேக்குறாரு யயாதி. ஆனா மூத்த மகனுக்கு இதுல விருப்பமே இல்லை. ஒவ்வொருவராக முதல் நான்கு பிள்ளைகள் கிட்டையும் கேட்கிறாரு. யாரும் முன் வரல. எங்களுடைய இளைய வயதிலேயே முதுமையான தோற்றம் பெற எங்களுக்கு என்ன பைத்தியமா? தவறு செய்தவரே தண்டனை அனுபவிக்கணும். நீங்க இளமையாக வாழ்ந்து அனுபவித்ததெல்லாம் போதும் அப்படின்னு சொல்றாங்க. முதுமையை நாங்க பெற்றோம்னா பிறர் தயவின்றி எதையுமே செய்து கொள்ள முடியாது. அழகான பெண்கள் நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டாங்க. பார்க்கிற எல்லோருமே பரிகாசம் செய்வாங்க என்பதுதான் அவங்க நாலு பேரோட பதிலாகவும் இருந்துச்சு. கடைசியில தன் ஐந்தாவது மகனை அழைச்சு கேட்கிறாரு. அவன் பெயர் புரு. அவன் தான் தன் தந்தையோட நிலைய நினைச்சு நாள்தோறும் கவலைப்பட்டான். எப்படி கம்பீரமாக இருந்த நம் தந்தை இப்படி ஆகிட்டாரே, ஆற்றலும் அறிவும் மிக்க நம் தந்தைக்கு இப்படி ஒரு நிலைமை, உடல் தளர்ந்து கூனி குறுகி எவ்வளவு மோசமான நிலைக்கு ஆளாகிட்டாரு. தன் பாட்டனாருடைய சாபமும் அவருடைய விமோசனமும் அவன் நினைவுல சுழலுது. இது நாம ஏன் முன்னாடியே செய்திருக்க கூடாது? தந்தையே அழைத்து கேட்ட பிறகா எனக்கு தோணணும்னு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றான். தந்தையே, உங்களோட விருப்பப்படி உங்கள் மூப்பினை எனக்கு தாங்க.
என்னுடைய இளமையை நீங்களே பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு பணிவோடு சொல்றான். மன்னன் யயாதிக்கு தன் மீது அந்த அளவுக்கு பாசம் வைத்த மகன் புருவை அப்படியே கட்டி அணைச்சிக்கிறாரு. அந்த சமயத்திலேயே புருவின் இளமை யயாதிக்கும் யயாதியின் முதுமை புருவும் அடைகிறான். முதுமையை பெற்ற பிறகு புரு தன் தந்தையின் வேண்டுகோளின்படி அரசாட்சியும் ஏற்றுக்கொள்றான். யயாதியும் தன் மகனின் இளமையோட பல ஆண்டுகளாக இன்பமாக வாழுறான். மகன் புருவோ தன் இளமையை தியாகம் செய்து முதுமையான தோற்றத்தோடு செங்கோல் ஏந்தி ஆட்சி செய்து வர்றான். பல ஆண்டுகள் கடந்தாலும் கூட யயாதிக்கு இன்ப வாழ்க்கையில சலிப்பே ஏற்படல. ஆனாலும் அவன் மனசுல ஒரு உண்மை தோன்றுது. மனிதனுடைய ஆசைகளுக்கு அளவே இல்லை. இன்பம் அனுபவிக்கின்ற ஆசை இறுதி காலம் வரை எல்லோருக்குமே இருந்துகிட்டே தான் இருக்குது. ஆனாலும் மனித வாழ்க்கை இன்பம் அனுபவிக்கிறதுல மட்டுமே பூர்த்தியாகி விடாது. ஆசைகளை ஒழித்த நிலையில தான் மனம் அமைதி பெற முடியும். மனம் அமைதி பெறும் சாந்த நிலையே பேரானந்தமாகும். இந்த எண்ணம் ஒவ்வொரு நாளும் யயாதிக்கு மனசுல அதிகமாகிட்டே இருக்குது. ஒரு நாள் தன் மகனை தேடி போறாரு. அன்பும் பண்பும் நிறைந்த என் அருமை மகனே, உன் தியாகத்தை நான் மட்டுமல்ல இந்த உலகமே பாராட்டுது. ஆசைக்கு எந்த வயதிலும் அளவு இருப்பதில்லை என்பதை நான் அறிஞ்சிட்டேன். ஆசை ஒளிந்தால் அமைதி வாழ்க்கை வாய்க்கும். இப்போது என் மனம் அமைதியை நாடுகிறது. இந்த அறிவு கூட எனக்கு காலம் கடந்துதான் ஏற்பட்டிருக்குது. அதனாலதான் பொன்னான உன் இளமைய நீ இழக்க வேண்டியதாகிவிட்டது. ஆனாலும் நிலைத்த புகழை நீ பெற்றுட்ட. இந்த உலகம் உன்னையும் ஏன் உன்னால் என்னையும் கூட என்றைக்குமே நினைவில் வைத்திருக்கும். நன்றி மகனே, நன்றி. நான் அனுபவித்ததெல்லாம் போதும். உன் மூப்பை எனக்குத்தா அப்படின்னு கெஞ்சி கேட்கிறாரு யயாதி. புருவும் தன் இளமையை மீண்டும் பெறான். அவன்கிட்டயே தன் ஆட்சியை ஒப்படைச்சிட்டு மன அமைதி தேடி காட்டிற்கு புறப்படுறாரு யயாதி. தன் தந்தைக்காக தன் வாழ்க்கையே தியாகம் செய்ய முன் வந்தவன் தான் புரு. இவனோட பெருமையை இந்த உலகத்துல இருக்க எல்லோரும் போற்றினாங்க. ஆனா இந்த கதை மூலமா ஒன்று மட்டும் எல்லாருக்கும் தெளிவா புரிஞ்சிருக்கும். ஆசை, ஆசைக்கு எத்தனை வயசானாலும் அளவே இல்லைன்னு. ஆனா இந்த ஒரு நிலைமை எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கும். ஏதாவது ஒரு பொருளுக்கு ஆசைப்படும் போது அந்த பொருள் நமக்கு கிடைச்சிருக்காது. ஆனா அந்த பொருள் நமக்கு கிடைக்கும் போது அது மேல இருக்க ஆசையே நமக்கு போயிடும் இல்லையா? இந்த கதை மூலமா இன்னொன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ப்ரூ மாதிரி நமக்காக எதை வேணா தியாகம் பண்ணுவேன் என்ற உறவு நமக்கு கிடைக்கிறது அரிதுதான். ஒருவேளை கிடைச்சா அவங்கள உங்க வாழ்க்கையில என்றைக்கும் மிஸ் பண்ணிடாதீங்க.